திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா செல்வி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணிவிட்டு இவங்க வேலைக்கெலாம் போகலை, வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் ஏமாற்றப்பட்டு இன்னைக்கு இவங்க தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க முதல் திருமணம் பண்ணி கொஞ்ச நாள் வரைக்கும் தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இடையிலேயே ரெண்டு பேர்த்துக்கு இடையில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சதுனால பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த மணமகன் வந்துட்டு ஒரு வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொண்ணு வந்துட்டு கொஞ்சம் விலகி வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போதைக்கு சட்டப்படி முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர்னாச்சும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நல்ல அன்பான துணை கிடைச்சா போதும், மற்றபடி வேலை வெட்டிக்கு போகலைனாலும் பரவாயில்ல, தன்னுக்கிட்ட இருக்கிற சொத்தை பாதுகாத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு இரண்டாம் திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டதே வந்துட்டு தனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, தான் குழந்தைக்காகனாச்சும் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களை வந்துட்டு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு இன்றைக்கி மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. திருப்பூரில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்கா ஃபோட்டோ மற்றும் முழு விவரத்தையும் கொடுக்க சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சலி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் மூப்பனார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக புக் ஸ்டோர் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஏற்கனவே திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் சில கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பையனை கட்டி கொடுத்துட்டு இன்னொரு பையன் வந்துட்டு கல்லூரி படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய ரெண்டாவது பையனையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா தனக்குன்னு கடைசி வரைக்கும் உதவிக்கு கூட ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய அப்பா வந்துட்டு அந்த காலத்துலேருந்தே புக் ஸ்டோர் வந்துட்டு சொந்தமாக வச்சுருந்ததுனால அந்த ஒரு புக் ஸ்டோர் புக் ஸ்டோரையே இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க கொஞ்சம் மாற்றி மாடுலேஷன் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க திருவள்ளூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ஃபோட்டோ கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மெயில் ஐடிக்கு வந்துட்டு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.